எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ். கருட புராணம் தொடர்ச்சி. கணவனும் மனைவியும் சேர்ந்து மனமொத்து வாழ்வது அவசியம். அதை விடுத்து ஒருவரை ஒருவர் ஏமாற்றுதல் தவறாகும். கணவன் மனைவியை வஞ்சித்தலும் மனைவி கணவனை வஞ்சித்தலும் பாவச் செயலாகும். இத்தகையவர்கள் இந்த நரகத்தில் உழன்று கண்கள் தெரியாத நிலையில் இருள் சூழ மூர்ச்சையாகி விழுந்து தவிக்க வேண்டியது வரும். அவர்களின் வேண்டுகோளை சூத முனிவர் ஏற்றுக்கொண்டார். முதலில் தனது குருவான வியாச பகவானை மனதில் நினைத்து தியானம் செய்தார். பின்னர் மகாவிஷ்ணுவை நினைத்து இருகரம் கூப்பி வணங்கினார். பின்னர் பேச ஆரம்பித்தார். கற்றறிந்த முனிவர்களே, நீங்கள் கேட்ட கேள்விகள் மிகவும் முக்கியமானவை. யாவரும் அறிந்து கொள்ள வேண்டியவையும் கூட. நீங்கள் கேட்ட இதே கேள்விகளை ஒரு முறை கருடாழ்வார் மகாவிஷ்ணுவை பார்த்து கேட்டார். மகாவிஷ்ணுவும் கருடன் கேட்ட கேள்விகள், சந்தேகங்கள் அனைத்துக்கும் பதில் கூறினார். அதே முறையில் நான் இப்போது கருட புராணத்தை உங்களுக்கு கூறப்போகிறேன் என்று கூறிய சூத முனிவர் கருட புராணத்தை கூற ஆரம்பித்தார். பறவைகளின் அரசனான கருடன் மகாவிஷ்ணுவை பார்த்து, பகவானே நாராயணா, உயிர்களின் பிறப்புக்கு காரணம் என்ன? உயிர்களின் இறப்புக்கு காரணம் என்ன? உயிர்கள் ஏன் சொர்க்கத்தை அல்லது நரகத்தை அடைகிறார்கள்? பிரேத ஜென்மம் நீங்க வழி என்ன? மோட்சம் கிடைக்க வழி என்ன? இறக்கிற காலத்தில் ஒருவன் என்ன செய்ய வேண்டும்? நற்கதி எப்போது உண்டாகும்? இவற்றை பற்றியெல்லாம் விளக்கமாக கூற வேண்டும் என்று வேண்டினான். நாராயணன் கருடனை பார்த்து, நீ இன்று நல்ல கேள்விகளை கேட்டாய். அதையும் முறையாக வரிசையாக கேட்டாய். இந்த விவரங்களையெல்லாம் யாரும் அறிய மாட்டார்கள். இது ரகசியமானது. ஒரு உண்மையை இந்த உலகத்தில் யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் உண்டு. பிறந்த உயிர் எதுவாயினும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். இது இயற்கையின் நியதி. இதை யாரும் நினைப்பதாக தெரியவில்லை. யமன் வந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? அதற்கு முன்பு தான தர்மங்களையும் அறச்செயல்களையும் செய்ய வேண்டும். இதை யாரும் எண்ணி பார்ப்பதில்லை. அவரவர்க்கு என்று கர்மங்கள் உண்டு. சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கர்மங்களை விடாமல் செய்ய வேண்டும். ஒருவன் எந்த குலத்தில் பிறந்தாலும் அந்த குலத்துக்கு என்று உள்ள கடமைகளை செய்தாலே போதுமானது. அவ்வாறு செய்பவன்தான் அனைவரிலும் மேம்பட்டவன் ஆவான். எனது எண்ணப்படி பிரம்மதேவன் மனிதனை படைத்தான். அப்படி படைக்கும் போது அவரது முகத்தில் இருந்து பிராமணர்கள் தோன்றினர். அவரது மார்பில் இருந்து ரஜோகுணம் உடைய சத்திரியர்கள் தோன்றினர். தொடை பகுதியில் இருந்து வைசியர்கள் தோன்றினர். அவரது பாதத்தில் இருந்து சூத்திரர்கள் தோன்றினர். பிராமணர்களுக்கு உள்ள கர்மங்களாக ஓதல், ஓதுவித்தல், ஈதல், ஏற்றல், வேள்வி செய்தல் ஆகியவை உள்ளது. அதாவது வேதங்களை கற்று அறிதல், அவற்றை மற்றவர்களுக்கு கற்றுத் தருதல், தம்மிடமுள்ள பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்தல், தானமாக கொடுத்த பொருளை ஏற்றல், உலக நன்மைக்காக வேள்வி செய்தல் ஆகியவை கூறப்பட்டுள்ளன. சத்திரியர்கள் என்பவர்கள் சில கர்மங்களை செய்தாக வேண்டும்.
ஓதல், ஈதல், உலகோம்பல், படைப்பயிற்சி, போரிடுதல் ஆகியவை முக்கியமானவை ஆகும். கல்வி கற்க வேண்டும். பிறருக்கு தம்மிடமுள்ள பொருளை கொடுக்க வேண்டும். தனது நாட்டு மக்களை காக்க வேண்டும். போர் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். பகை அரசருடன் போர் புரிய வேண்டும் ஆகிய செயல்கள் ஒரு சத்திரியனின் கடமையாகிறது. வைசியருக்கு உள்ள கடமைகளாக ஓதல், பொருளீட்டல், ஈதல், பசுக்களை காத்தல், உழுதல் ஆகியவை கூறப்பட்டுள்ளன. கல்வி கற்க வேண்டும். நல்ல வழியில் தொழில் செய்து பொருளீட்ட வேண்டும். பிறருக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும். பசுக்களில் எல்லா தெய்வங்களும் உள்ளன. எனவே பசுக்களை பராமரித்து பாதுகாக்க வேண்டும். அவற்றை கொல்வது பாவ செயலாகும். நிலத்தை உழும் உழவு தொழிலையும் செய்ய வேண்டும். சூத்திரர்கள் மற்றவர்களுக்கு பணிபுரிதல், பொருளீட்டல், உழுதல், பசுக்களை காத்தல் முதலிய கடமைகள் உள்ளவர்கள். கல்வி கற்றல் என்பது யாவருக்கும் பொதுவானது. மற்ற வருணத்தாருக்கு உதவி புரிதல் ஒரு முக்கிய கடமை. பொருளீட்டல் என்பது அறவழியில் தொழில் செய்து பொருள் சேர்த்தல் ஆகும். பசுக்களை மேய்த்தல், அவற்றுக்கு உணவளித்தல், பாதுகாத்தல் ஆகியவையும் முக்கிய கடமைகளாக உள்ளது. இந்த வருணத்தாருக்கு உழவு தொழில் முக்கிய கடமையாக உள்ளது. மற்ற மூன்று வருணத்தாருக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை இந்த வருணத்தார் உற்பத்தி செய்து கொடுப்பது முக்கிய கர்மமாக உள்ளது. அவரவர்களுக்கு உரிய கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. அவற்றை செய்வதே சிறந்ததாகும். குல ஒழுக்கப்படி நடப்பதே ஒழுக்கமாகும். இவ்வாறு தோன்றிய நாலு வருணத்தாரையும் யாகங்கள் செய்யும்படி பிரம்மா நியமித்தார். யாகங்களால் தேவதைகள் திருப்தி அடைவார்கள். அவர்கள் உரிய காலத்தில் மழை பெய்ய செய்து மனிதர்களை மனநிறைவடைய செய்கிறார்கள். எனவே மனிதனின் உயர்வுக்கு சாதகமாக விளங்கும் யாகங்களை செய்ய வேண்டியது அவசியம். இந்த விதமாக பிரம்மனால் படைக்கப்பட்ட நான்கு வருணத்தினரும் காமம், குரோதம், லோபம் ஆகிய அழுக்குகள் இல்லாத மனத்தினராக, நிர்மலமான இதயம் உடையவராக எல்லா விதமான தர்மங்களையும் செய்து கொண்டு நினைத்த இடத்தில் நினைத்தபடி வசித்து வந்தார்கள். அவர்கள் நிர்மலமான மனதுடன் இறைவனை தொழுது தத்துவ ஞானம் பெற்று நிம்மதி அடைந்தார்கள். இதை போன்ற அறச்செயல்கள் கிருத யுகத்தில் இருந்து திரேதா யுகத்தின் இடைப்பாலம் வரை நடைபெற்று வந்தது. பிறகு காலவசத்தால் மனிதனுடைய சத்துவ புத்தி, தைரியம், ஆயுள் முதலியவை குறைந்து விட்டன. அதனால் மோகம், லோபம் ஆகியவை அதிகமாகிவிட்டன. தர்மம் குறைந்து அதர்மம் பெருகிவிட்டது. அதனால் மோட்ச மார்க்கத்திற்கு எதிரான செயல்கள் பிரபலம் அடைந்தன. அதனால் இயற்கையில் உண்டாகக்கூடிய ஞானமும் தடைகளை வெல்லக்கூடிய சக்தியும் மக்களிடம் குறைந்துவிட்டன. இவ்வாறு திருமால் கருடனிடம் கூறினார். இதோட தொடர்ச்சி அடுத்த பதிவுல. பாய்.